வில்லியம்ஸ் அவர்கள் கேப்டன் ஸ்ரீ விஜயகாந்த் அவர்களின் மனிதநேய சமுதாய பணிகளை பாராட்டி அவர்களை கௌரவிக்கும் வண்ணம் அவர்களுக்கு டாக்டர் பட்டம் இன்றைய நாளிலே வழங்கப்படுகிறது. கடந்த காலங்களில் நன்றி. உங்களுடைய மகிழ்ச்சியை இன்னும் ஒரு முறை கரங்களை தட்டி கேப்டன் அவர்களை நாம் வாழ்த்துவோம். கடந்த காலங்களில் 1986ஆம் ஆண்டு முதல் 2001ஆம் ஆண்டு வரை கேப்டன் ஸ்ரீ விஜயகாந்த் அவர்களின் திறமையும் சிறப்புகளையும் பாராட்டி பல பட்டங்களும் விருதுகளும் வழங்கப்பட்டுள்ளது. அதில் குறிப்பிடும்படியாக 1986ஆம் ஆண்டில் சிறந்த நடிகர்களுக்கான பிலிம்பேர் விருதும், மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களின் அரசாட்சியில் கலைமாமணி விருதும், 1988ஆம் ஆண்டில் சிறந்த நடிகர்களுக்கான விருதும், 1990ஆம் ஆண்டு வருடம் சீக்கிய சமயத்தினரால் சிரோமணி விருதும், 1994ஆம் வருடம் எம்ஜிஆர் விருதும் நம் தமிழ்நாட்டின் அரசாங்கத்தின் சார்பாக நம் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் கொடுத்த விருதினை காட்டிலும் 2000ஆம்.